ஆந்திராவில் சிக்கிய கட்டுக்கட்டான பணம். தற்போது நாடு முழுவதும் லோக்சபா தேர்தல் நடைபெற்று வருவதால் தேர்தல் பரபரப்பை எங்கு சென்றாலும் பார்க்க முடிகிறது. முன்னதாக லோக்சபா தேர்தல் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதியிலிருந்து தொடங்கி இதுவரை இல்லாத அளவில் 7 கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடைபெற உள்ளது. அதற்கான வாக்கு எண்ணிக்கையும் ஜூன் 4ஆம் தேதி நடைபெற உள்ளதும் அரசியல் வட்டாரத்தை பரபரக்க செய்துள்ளது. முன்னதாக தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டதிலிருந்து தேர்தல் ஆணையம் கட்டுப்பாட்டில் அந்தந்த மாநிலம் வந்துவிடுகிறது. மேலும் பல விதிமுறைகளையும் கட்டுப்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் விதித்திருக்கிறது. அதற்கேற்றபடியே அந்த மாநிலம் தேர்தல் முடியும் வரை அல்ல, வாக்கு எண்ணிக்கை முடியும் வரையிலும் கடைபிடிக்க வேண்டும் என்பது முக்கியமாகும். அதில் ஒரு முக்கிய கட்டுப்பாடானது தேர்தல் முடியும் வரையிலும் வாக்கு எண்ணிக்கை முடியும் வரையிலும் ஒருவர் 50,000த்திற்கு மேல் ரொக்கமாக பணத்தை எடுத்துச் செல்லக்கூடாது என்பது தேர்தல் ஆணையம் விதித்த மிக முக்கிய விதிமுறையாகும். ஆனால் இந்த விதிமுறைக்கு மாறாக இந்த தேர்தல் காலங்களில் பல பகுதிகளில் லட்சக்கணக்கில் பணமானது ரொக்கமாக எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. அதனை தேர்தல் பறக்கும் படையினர் கண்டுபிடித்து பறிமுதல் செய்து வருகின்றனர். அதாவது தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக பணப்பட்டுவாடா நடைபெறக்கூடாது என்பதற்காக தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தலின்படி பறக்கும் படையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது பூந்தமல்லி அருகே கோலப்பஞ்சேரி சோதனை சாவடியில் பறக்கும் படையினர் சோதனையில் ஈடுபட்ட பொழுது ஏடிஎம் மையத்திற்கு பணம் எடுத்துச் செல்லும் வாகனத்தில் 2,29,31,000 பணம் இருந்துள்ளது. ஆனால் இதற்கு உரிய ஆவணங்கள் இல்லாததால் பறக்கும் படையினர் இந்த பணத்தை பறிமுதல் செய்ததோடு பூந்தமல்லியில் உள்ள அரசு கருவூலத்தில் ஒப்படைத்தனர். முன்னதாக மாலை 6 மணிக்கு மேல் ஏடிஎம் மையங்களுக்கு பணம் நிரப்ப வாகனங்களில் பணம் எடுத்துச் செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தல்கள் விடப்பட்ட போதிலும் உரிய ஆவணங்கள் இல்லாமல் இரவு நேரத்தில் இதுபோன்று பணம் எடுத்துச் செல்லப்பட்டது அரசியல் வட்டாரங்களிடையே பதட்டத்தை ஏற்படுத்தியது. இதேபோன்று தமிழகம் மட்டுமின்றி அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டங்களாக தொகுதிகளில் நடைபெறும் தேர்தல் காலத்தில் பறக்கும் படையினர் தீவிர சோதனையை மேற்கொண்டு வருகின்றனர். அப்படி மேற்கொள்ளும் சோதனையிலும் சாதாரண வாகனங்களில் கூட லட்சக்கணக்கில் பணத்தை ரொக்கமாக அதிகாரிகள் கைப்பற்றி வருகின்றனர். இந்த நிலையில் வருகின்ற மே 13ஆம் தேதி ஒரே கட்டமாக ஆந்திர மாநிலத்தில் சட்டப்பேரவை மற்றும் மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளதால் அங்கு கண்காணிப்புகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அப்போது அனந்தபுரம் மாவட்டம் கஜ்ராம்பள்ளியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அந்த நிலையில் வரிசையாக 4 கண்டெய்னர்கள் மிக வேகமாக வந்துள்ளது. அதனை உடனடியாக தடுத்து நிறுத்திய போலீசார் 4 கண்டெய்னர்களையும் சோதனையிட்டுள்ளனர். அப்போது அந்த 4 கண்டெய்னர்களிலும் கட்டுக்கட்டாக பணம் இருந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அப்போது அந்த 4 கண்டெய்னர்களிலும் மொத்தம் ரூபாய் 2000 கோடி இருப்பதும், அந்த பணம் கேரள மாநிலம் கொச்சியிலிருந்து தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்திற்கு ரிசர்வ் வங்கியின் அனுமதியுடன் கொண்டு செல்லப்படுகிறது என்பதும் தெரியவந்துள்ளது.
மேலும் இதற்கான ஆதாரங்களை சரிபார்த்து பிறகு 4 கண்டெய்னர்களையும் போலீசார் திருப்பி அனுப்பியுள்ளனர். இருப்பினும் 4 கண்டெய்னர்கள் முழுவதிலும் கட்டுக்கட்டான பணத்தை பார்த்தவுடன் போலீசாருக்கும் அருகிலிருந்த அனைவருக்கும் பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த விவகாரம் சமூக வலைதளத்தில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது.